கம்முன்னு நிற்கிறீங்களா? ம், என்னதான் உங்களுக்கு பிரச்சனை? என்ன ஆச்சு சொல்லுங்க அத்தை. அட்டி போட்டு கிறுக்கு சண்டாளி. ம், உன்கிட்ட சொன்னாதாண்டி எனக்கு பிரச்சனையே ஆகும். கடவுளை நம்ம சொல்லவே கூடாது, வாயை மூடிக்கிட்டு. ஏட்டி அரை ஒன்றும் இல்லைங்கட்டி, சும்மா வாயை பொழந்துக்கிட்டு நட்டி இவ்வளோ ஐட்டமான பார்த்து அதிர்ச்சியில் நின்றுக்கிட்டு இருந்தா நீ ஒரு ஆள் பார்த்துக்க. என்னம்மா என்ன என்ன ஆக போகுது? எல்லாம் நல்லா தானே இருக்கிறோம். என்னக்கா மொட்டை சாக்கா என்ன இவ்வளோ என்ன இப்படி வித்தியாசமாக நம்மளை வந்து கேள்வி கேட்டு இருக்கிறாளுவா? நீ என்ன பாட்டுக்கிட்டு நிற்கிறியா? என்ன பைத்தியக்காரன் நம்மளை பார்த்தா எப்படி தெரியுது இவ்வளோக்குன்னு தெரியல. நல்லா ரெண்டு நிற்கிறேன். போங்க டீ போய் எங்கள் ஆளுக்கு ஒரு தட்டில் வச்சு சாப்பிடுங்க. அதுவும் இந்த பாராம்பருப்பு போட்டு பொரிச்சு வச்சுக்கிட்டு பட்டியா அருமையாக இருக்கும் டீ. பஞ்சவர்ணமானா நீ நல்லா சாப்பிடுமா. ம், ஏற்கனவே வட்டலும் வட்டலுமா கிடக்குற, நல்லா சாப்பிடு, நல்ல உடம்பு ஏறும் பட்டுக்க. ஏட்டியா பஞ்சவர்ணம் நீ கொஞ்சம் கம்மியாகவே சாப்பிடுட்டி. ம், கொலஸ்ட்ரால் சுகரு அது இதுன்னு சொல்கிறாளுவோ இந்த காலகட்டத்தில். ம், என்னவோ என்னத்த பண்ண போகிறோமோ தெரியல போங்க. ம், சரி ஒன்றும் இல்லை, நான் போய் இப்படி ஓரமாக இந்த பழத்தோட திங்கிறோம், நீங்கள் தான் சொல்லுங்க. ஏட்டி சொல்லி மனு ஜெயா, எனக்கு இந்த பொம்பளை மேலே நம்பிக்கை இல்லட்டி, எத்தையோ மறைக்கிறாட்டி. நம்ம ஊருக்குள்ளே சொல்லி விட்டுருவோம், தெரு தெருவா போய் எல்லாத்தையும் சொல்லுவோம்னு பயந்துக்கிட்டு சொல்ல மாட்டேங்கிறா. இவ்வளோ.